இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 56:3 இப்படி சொல்கிறது, நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். தாவீது ராஜா தன்னுடைய அனுபவத்திலிருந்து இதை பேசுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 37வது அதிகாரம் இப்படி சொல்கிறது. எசேக்கியா என்ற தேவனை பயந்து அவரை சேவிக்கிற ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு விரோதமாய் அசிரிய ராஜா சனகெரிப் படையெடுத்து வருகிறார். மிகப்பெரிய படை. எசேக்கியா மன்னனால் அதை வெற்றி கொள்ளவே முடியாது. தேவனுக்கு பயந்து வாழ்கிற எசேக்கியா ரெண்டு காரியங்களை செய்ய முடியும். பயந்து எதிரினிடத்திலே அடிபணிவதா, அடுத்தவருடைய உதவியை நாடுவதா? ஆனால் அவர் மனமோ இது ரெண்டையும் தேடவில்லை. அடிபணியும் விரும்பவில்லை, அடுத்தவருடைய உதவியை நாடவும் இல்லை. தேவ உதவியை நாடினார். பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன் என்ற வார்த்தையின்படி நம்பினார். தேவன் அவருக்கு உத்தரவு கொடுத்தார், சனகெரிப் வந்த வழியாய் திரும்பி போவான் என்று. அன்று இரவே தேவன் அசீரிய படைகளில் 1,85,000 பேர் மரித்து போகும் சூழ்நிலையை கட்டளையிட்டார். சனகெரிப் திரும்பி ஓடி தன்னுடைய வழிபாட்டு ஸ்தலத்திற்குள்ளே ஒளிந்த போது அவருடைய இரண்டு குமாரர்கள் வந்து அவரை கொன்று போட்டார்கள். அவருடைய குமாரர்களில் ஒருவர் அரியணை ஏறினார். எதிரி எசேக்கியாவை மேற்கொள்ளாதபடி எசேக்கியா எதிரியை மேற்கொண்டார். பயப்படுகிற நாளில் தேவனை நம்பினபடினார். இன்னொரு அன்பான மகள் ME முடித்திருக்கிறாள். வெளி மாநிலத்திலே அவள் வேலை செய்கிற இடத்தில் அவளுக்கு ஒரு தேர்வு. அதில் 46 கேள்விகளுக்கு 43 கேள்விகளுக்கு கட்டாயம் பதிலளித்தாக வேண்டும். ஏறத்தாழ 85% மதிப்பெண்கள் பெற்றால்தான் அவள் பதவி நியமனம் பண்ணப்பட்டு இன்கிரிமெண்ட்டும் மற்ற வசதிகளும் அவளுக்கு கொடுக்கப்படும். ஆகையால் என் வாழ்க்கையே இந்த தேர்வில் அடங்கி இருக்கிறது. நான் என்ன செய்ய போகிறேன்? நாளை எழுத வேண்டும். குறுக்கு வழியை நான் கையாள விரும்பவில்லை. வேற எந்த மாற்று உதவியையும் நான் நாடவில்லை என்று சொல்லி அவள் தேவ சமூகத்தில் வந்தாள். கதறினாள், ஆண்டவர் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி. ஆனால் 12லிருந்து 1 மணி வரை மதியம் இருந்த அந்த தேர்வை அடுத்த நாள் அவள் சந்தித்தாள். அவளுக்கு எல்லா கேள்விகளும் தெரிந்ததாகவே இருந்தது. என்ன ஒரு ஆச்சரியம்! நான் தேவனை நம்பினேன், தேவன் எனக்கு உதவி செய்தார். எப்படி இது நடந்தது? தேர்வு எழுதுகிற அந்த நாள் காலையில எழும்பி ஒரு சில மாடல் கொஸ்டின் பேப்பரை பார்த்தால் அதற்கான விடைகளை மாத்திரம் ஆயத்தம் செய்துவிட்டு படித்துவிட்டு போனால் அப்படியே வந்திருந்தது. தேவனை நம்பும் போது தேவன் கைவிடுகிறதே இல்லை, ஜெயத்தை கட்டளையிடுகிறார். எசேக்கியாவின் வாழ்க்கையில மிகப்பெரிய படையை எதிர்கொள்ளும் போது கலக்கம் வந்தது. ஆனால் கலங்கின சூழ்நிலையிலும் பயந்த சூழ்நிலையிலும் தேவனை நம்பின போது தேவன் கைவிடவே இல்லை. இந்த மகளும் இந்த தேர்வில் தான் என் வாழ்க்கையை அடங்கி இருக்கிறது என்று அவர் புலம்பினாலும் கர்த்தரை தான் சார்ந்து கொண்டார். கர்த்தரை சார்ந்து கொண்டால் என்ன கிடைக்கும்? அவர் அளிக்கும் நன்மை, அவரே ஜெயமாய் மாறுகிறார் நம்முடைய வாழ்க்கையில. நீங்களும் நானும் கூட பயப்படுகிற காரியங்கள் சூழும் போது மனித உதவியையும் குறுக்குவழியையும் சாராதபடி தேவனை நோக்கி கூப்பிடும் போது நாம் அறியாத எட்டாத பெரிய காரியங்களை வாய்க்க பண்ணி ஜெயத்தில் நம்மை கொண்டு போவார். God bless you. இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளை நினைத்தருளும் அப்பா. இதை கடந்து போகிற சூழ்நிலை கொடியதா இருக்கலாம், அச்சப்படுத்தலாம், பயப்படுத்தலாம். இனி ஜெயம் வரவே வராது, இனி எழும்பவே முடியாது. இந்த கொடிய மக்கள் மத்தியில, கொடிய சூழ்நிலையில, கொடிய வியாதியில, விபத்துல, இந்த பள்ளத்தாக்கில எழும்பவே முடியாது என்று கலக்கம் வரும். யார் உதவி செய்வார்கள்? எப்படி எழும்ப? உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்யுங்க. முழு இருதயத்தோடும் பலத்தோடும் உம்மை நோக்கி எசேக்கியாவை போல, தாவீதை போல, அன்பான மகளைப் போல உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்யுங்க. ஆமென். ஒவ்வொருவருடைய கரத்தையும் பிடித்து அவர்களை தூக்கி நிறுத்துங்க. இருக்கிற குடும்பத்துல, வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, ஊழியத்துல பிள்ளைகள் சாட்சியாய் நிற்கட்டும், ஜெயம் பெற்றவர்களாய் நிற்கட்டும். பயப்படுகிற காரியம் தோல்வி அடைந்து பிள்ளைகள் ஜெயத்தோடு கம்பீரமாய் அதே இடத்தில் நிற்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்படி கர்த்தர் செய்ய போகிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பயத்தை மேற்கொண்டு ஜெயத்தை கர்த்தர் தரப்போகிறார். God bless you.